வணக்கம் Valippokkan, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த Valippokkan channel பார்க்குற எல்லாத்துக்கும் மகத்தான நன்றி. நான் புதுசாக நேற்றிருந்து ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னென்னா, நான் பேப்பரில் வர்றது ஏதாவது ஒரு பூர்த்தி செய்ய சொல்லி கேட்பேன். அது கரெக்டாக யாராச்சும் பதில் சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக Valippokkan சார்பாக பரிசு நிச்சயமாக உண்டு. அது எந்த மாதிரி கேள்வி வேணால் இருக்கலாம். நேற்று வந்து இந்த தி தினமலர்லாம் வரும் இல்லையா, தினமலர் தென் தந்தியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ரெண்டு போட்டோ இருக்குது, அதில் ஆறு வித்தியாசம் எட்டு வித்தியாசம் சொல்ல சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அது நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன்னு சொல்லி யாருமே வந்து அதுக்கு பதில் சொல்லலை. சீரியஸாக தான் சொல்கிறேன். முதல் மூணு நபர்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக Valippokkan சார்பாக மூணு பேர்த்துக்கும் பரிசு உண்டு. அது யாராக வேணால் இருக்கலாம். நே கரெக்டாக அதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா வீடியோ ரிலீஸ் ஆகி மூணு மணி நேரம் வந்து இது வந்து உங்களுக்கு இருக்குது. மூணு மணி நேரத்துக்குள்ளே யார் முதல்ல மூணு நபர்கள் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு நிச்சயம். நீங்கள் எப்படி சொல்லணும்னா கமெண்டில் வந்து ஒன்றுன்னு டைப் பண்ணி அது என்ன ஆன்சரோ அதை டைப் பண்ணுங்கள். மொத்தம் ஆறு இது ஒரு முதல்ல ஒவ்வொரு இதுலேயுமே ஆறு வரலாம் எட்டு வரலாம். நான் எத்தனை கேட்கணும் அதை நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா அதோட நேம் மட்டும் ஒன்றுன்னு போட்டு அதோட நேமு, ரெண்டுன்னு போட்டு அதோட நேமு, என்ன மிஸ்ஸிங் இருக்குதோ அதை கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா முதல்ல மூணு நபர்களுக்கு Valippokkan சார்பாக பரிசுகள் வழங்கப்படும். பரிசு நான் எப்படி கொடுப்பேன்னா, மூணு நபர்களையும் தேர்ந்தெடுத்து அவங்க உங்கள்கிட்ட நான் உங்கள் அட்ரஸ் வாங்கி உங்களுக்கு கொரியர் மூலமாக அந்த பரிசு நான் அனுப்புவேன். பெரிய பரிசெல்லாம் இருக்கிறக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். என்னால் முடிஞ்ச பரிசு கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நான் போடுற இடை இடையில இந்த மாதிரி கேள்வி கேட்பேன், அது கரெக்டாக பதில் சொல்லிட்டிங்கன்னா உங்களுக்கு பரிசு நிச்சயம். இன்றைக்கி ஒரு கேள்வி வரப்போகுது, பார்த்து பரிசை அள்ளுங்க. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.